வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று மதுரை வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலத்தின் விலைகளை பற்றி பார்க்கலாம். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு நடைபெறுவது வழக்கம். இன்று 07-01-2022 வெள்ளிக்கிழமை நடந்த ஏலத்திற்கு 16 விவசாயிகள் 54,636 தேங்காய்களை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை 22 குவியலாக பிரிக்கப்பட்டு ஏலம் விடப்பட்டது. இன்றைய ஏலத்தில் 14 வியாபாரிகள் பங்கு பெற்று 3,78,000 ரூபாய்க்கு தேங்காய்களை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். இனி இன்றைய தேங்காய் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று அதிகபட்சம் 9 ரூபாய் 8 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு தேங்காய் 6 ரூபாய் 31 காசுகளுக்கும் ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் 273 கிலோ கொப்பரை ஏலம் விடப்பட்டது. ஏலத்தில் கொப்பரை ஒரு கிலோ அதிகபட்சம் 82 ரூபாய் 11 காசுகளுக்கு ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை 9600802823 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் பகிரவும். இதுபோன்ற விவசாய தகவல் மற்றும் விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.